Paneerselvam ஆதரவாளர்கள் நடத்திய ஆலோசனை கூட்டத்தில் கட்சியின் மாவட்ட நிர்வாகிகள் மத்தியில் பேசிய பொன்னையன், கடந்த செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி உடல்நிலை பாதிக்கப்பட்டு சென்னை அப்பல்லோ மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு வரப்பட்டார் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா. அவர் மருத்துவமனைக்கு கொண்டு வருவதற்கு முன் சென்னை போயஸ் தோட்ட இல்லத்தில் வைத்து தாக்கப்பட்டிருப்பதாக தினமலரில் ஒரு செய்தி வெளிவந்துள்ளது. அதன் பின் அவர் சுயநினைவு இழந்த நிலையிலேயே அப்பல்லோ மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டாராம். அடுத்த சில நாட்களிலே அவர் இறந்து போனாராம். ஜெயலலிதா உடல் நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனை சிகிச்சையில் இருந்தபோது முதல்வராக இருந்த paneerselvam மருத்துவரான மைத்ரேயன் உள்ளிட்ட கட்சி முக்கியஸ்தர்களை கூட மருத்துவமனைக்கு உள்ளே அனுமதிக்கவில்லை. ஜெயலலிதாவை பார்க்க சென்றால் பார்க்க செல்பவருக்கு நோய் தொற்று ஏற்பட்டுவிடும் என்று சொல்லி தடுத்தனர். அப்படியென்றால் எழுபத்தி மூன்று நாட்கள் ஜெயலலிதாவின் கூடவே இருந்ததாக சொல்கிறாரே சசிகலா, அவருக்கு ஏன் நோய் தொற்று ஏற்படவில்லை? இப்படி ஜெயலலிதாவை யாரையும் சந்திக்க விடாமல் செய்ததோடு ஜெயலலிதாவுக்கு அளிக்கப்பட்டதாக சொல்லப்பட்ட மருத்துவ சிகிச்சை அனைத்தையும் மாற்றி சொன்னதில் அப்பல்லோ நிர்வாகத்துக்கும் சசிகலாவுக்கும் ரகசிய உடன்பாடு ஏற்பட்டதோ என்ற சந்தேகம் இருக்கிறது. இல்லையென்றால் சிகிச்சை விவரங்களை கூட ஏன் மாற்றி மாற்றி சொல்ல வேண்டும் என்கிறாராம் பொன்னையன். ஆரம்பத்திலிருந்து பொதுமக்களுக்கும் பிற கட்சி தலைவர்களுக்கும் ஜெயசாவில் மர்மம் இருக்கிறது என்று கூறி வந்தபோது இதே பொன்னையன் சசி கூடாரத்தில் இருந்து அவருக்கு ஆதரவாக பதில் அளித்தது குறிப்பிடத்தக்கது. இப்ப paneerselvam டீமுக்கு மாறிட்டாரு, அதனால சசிகலாவுக்கு ஆப்போசிட்டா சொல்லிட்டு வராரு. ஆனாலும் அவர் சொல்றது உண்மைதான் அப்படின்னு மக்கள் சொல்லிட்டு வராங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதை அப்படியே போய் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நியூஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.